ஆதாமையும் ஏவாளையும் படைத்த கதை. எல்லா வகையான மரம், செடி, கொடி, தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற அனைத்தையும் படைத்து முடித்த பின்பு தன் சரீரத்தை போலவே மண்ணை எடுத்து மனுஷனை படைத்தார். அதற்கு நாசியினால் மூச்சையை கொடுத்து உயிர் பெறவும் செய்தார். அந்த மனிதனுக்கு ஆதாம் என பெயரிட்டார். மனுஷன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்று அறிந்து ஆதாமுக்கு ஆழ்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அந்த நித்திரையில் அவனுடைய விலா எலும்பை உடைத்து ஏவாள் என்கிற மனுஷையும் படைத்தார். படைத்து முடித்த பின்பு இருவரையும் அழகான ஏதேன் தோட்டத்தில் கொண்டு வந்து விட்டார். தோட்டத்தில் இருக்கிற எல்லா கனிகளையும் புசிக்கலாம், நடுவில் இருக்கிற கனியை மட்டும் புசிக்க கூடாது. அது நன்மை தீமை அறிகிற கனி, அதை மாத்திரம் புசிக்க கூடாது என்று கடவுள் அவர்கள் இருவரையும் அழகான தோட்டத்துக்குள்ள விட்டுட்டு அவர் வராரு. அப்படி சில காலங்களாக அவர்கள் அந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வலு சர்ப்பமாகிய பாம்பு ஒன்று அவர்களை வந்து வஞ்சித்தது. என்ன சொல்லுதுன்னா, நடுவில் இருக்கிற கனியை மட்டும் நீங்கள் புசித்தால் நீங்கள் கடவுளை போலவே ஆகிவிடுவீர்கள் என்று ஏவாள் கிட்ட சொன்ன உடனே ஏவாளும் அந்த கனியை எடுத்து புசித்து முடித்த பின்பு தன் துணையாய் இருந்த ஆதாமுக்கும் கொண்டு வந்து கொடுத்தது. அவனும் வாங்கி புசித்தான். அப்படி புசிக்கும் போது பாவத்தின் மாம்சத்தின் கண்கள் அவர்களுக்கு திறந்து அவர்கள் நிர்வாணமாய் இருக்கிறதை அறிந்து இலைகளையும் கொடிகளையும் அவர்களுக்கு ஆடையாக அணிந்து கொண்டார்கள். கடவுள் வருகிறார். அவர்களை சந்திக்க கடவுள் வரும்போது, ஆதாமே, நீ எங்கிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு ஆதாம் பயந்து கொண்டு ஒளிந்திருந்தான். கடவுள் அறிந்து, நான் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை புசித்தாயோ என்று கேட்டார். அதற்கு ஏவாள் கொடுத்தாள் என்று ஆதாம் சொன்னது. அப்படி சொன்னபோது, இப்படி வலுசர்ப்பம் எங்களை ஏதேன் தோட்டத்தை விற்று ஏசப்பா வெளியேற்றாங்க. ஏசப்பாவுக்கு கோபம் வந்து அவர்கள் இருவருக்கும் சாபத்தை கொடுக்கிறார். நீ உயிர் வாழ்ற வரைக்கும் இந்த மண்ணினால் செய்யப்பட்ட நீ மண்ணுக்கே திரும்புவாய். இந்த மண்ணை பண்படுத்தி இந்த நிலத்தை உழுந்து நீ பயிரிட்டு சாப்பிட வேண்டும் என்று அவருக்கு கட்டளை கொடுக்கிறார்.